நம்ம லோ பட்ஜெட் படத்துக்கு ஹீரோயின் கிடச்சாச்சு. இனி ஹீரோ மட்டும்தான் பாக்கி. யாரோ ஹீரோவை போடலாம்? சத்யராஜ் வர்றாரு. கரெக்ட், இவரை கரெக்ட் பண்ணிட்டா நமக்கு நக்கல் நையாண்டி எல்லாமே இந்த படத்தில் வந்துடும். ஆமாம். வணக்கங்கண்ணா. வணக்கம் சார், வாங்க வாங்க. அட என்னங்கண்ணா எனக்கு போய் மரியாதை கொடுத்துக்கிட்டு, நான் உங்களை விட ரொம்ப ரொம்ப சின்ன பையன்ண்ணா. ஹீரோ தேவைன்னு நீங்கள் கொடுத்துருந்தா பிட் நோட்டீஸ் விளம்பரம் பார்த்துட்டு வந்திருக்கிறேங்கண்ணா. வெரி குட், கரெக்டான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. என்னங்கண்ணா ஆஃபீஸ்ன்னு சொல்கிறீங்க, ஒரு சேர் சோபா எல்லாம் எதுவுமே இல்லைங்கண்ணா. வாங்குவோம், எல்லாம் வாங்குவோம் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம். எந்த படங்கண்ணா? இப்போ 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 எடுக்க போகிற அந்த படம். எப்போ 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 எப்போங்கண்ணா ரிலீஸ் ஆகும்? ஹீரோக்காக தான் நான் தேடிக்கிட்டு இருக்கேன். இப்போ ஹீரோ நீங்களும் கிடச்சிட்டீங்க. அதனால் அடுத்து ஷூட்டிங் போக வேண்டியது தான். இது என் மாதிரி படங்கண்ணா? இது ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் எடுக்கக்கூடிய படம். அட அதனால தான் கம்பெனி பேர் சாக் பீஸில் எழுதி வச்சுருக்கீங்களாக்கும். பின்ன என்ன மவுண்ட் ரோட்டில் ஹோர்டிங்காக வைக்க முடியும்? ஏதோ எங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி சாக் பீஸ்லையாவது எழுதி வச்சிருக்கமேன்னு சந்தோஷப்படுங்க. ஆமாம், லோ பட்ஜெட் படம்னு சொல்கிறீங்க, கண்டிஷன்ஸ்லாம் நிறையா இருக்குமாங்கண்ணா. கரெக்ட், கண்டிஷன் என்னன்னு முதல் நீ தெரிஞ்சுக்கணும். பேசின சம்பளத்தை தவிர எக்ஸ்ட்ரா சல்லி காசு கூட தரமாட்டோம். அட சம்பளத்தை வரங்க தருவீங்களாண்ணா? நீ ரொம்ப ஓவராக பேசுகிற. இன்னொரு ரூல்ஸை கேளு. லஞ்சுக்கு வெளியே அனுப்ப மாட்டோம். டிஃபன், காஃபி, சாப்பாடு எல்லாமே நீங்களே கையோடு கட்டிட்டு வந்துடணும். காரும் அனுப்ப மாட்டோம், கன்வீனியன்ஸும் தர மாட்டோம். என்னங்கண்ணா காப்பி கூட கிடையாதுங்களா? கரெக்ட் டைத்துக்கு வரவங்களுக்கு மட்டும்தான் அதை கண்ணில் காட்டுவோம், ஆனால் கொடுக்க மாட்டோம். அட கேமரா வச்சு தானே படம் எடுப்பீங்க? அதை கேமராமேன் பார்த்துப்பாரு, அந்த கவலை உனக்கு வேண்டாம். உங்கள் கண்டிஷன் எல்லாம் ஓகேங்கண்ணா. அப்போ முதல்ல கதையை சொல்கிறேன் கேளுங்க. ஐயோ அண்ணா, அந்த கெட்ட பழக்கம்லாம் நம்மக்கிட்ட இல்லைங்கண்ணா. இந்த கதை கேட்குற பழக்கமெல்லாம் வேணும்னா ஒரு லைனில் கதையை சொல்லிடுங்க. அவன் அவன் டைட்டிலே 4 லைனில் வைக்கிறான், நீங்கள் ஒரு லைனில் கதை சொல்ல சொன்னால் எப்படி? கதை இருக்கட்டும்னா அதில் என்னோடய கேரக்டர் என்னென்னு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு ஏழை குடும்பத்தில் பயங்கரமாக கஷ்டப்படுற ஒரு கேரக்டர், அதுதான் ஹீரோ கேரக்டர். துலாபார ரேஞ்சுக்கு இருக்குமாங்கண்ணா? அதுக்கு மேலேயே இருக்கும். கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு பொண்ணு மேலே லவ் வருது. அப்போ அந்த பொண்ணு பணக்காரியாக இருக்கணுங்களா? நோ, அவங்களும் பயங்கர வறுமையில் வாழ்ந்துக்கிட்டு வர்ற ஒரு குடும்பம். என்னங்கண்ணா கதையில் ஒரு ரிச்னஸே காணும். இது லோ பட்ஜெட் படம்னு ஆரம்பத்திலே சொன்னேன் இல்லையா? முதல்ல கதையை கேளு.
இப்படி ஒரு சுச்சுவேஷனில் பொங்கல் பண்டிகை வருது. உங்கள் குடும்பத்தில் புது துணி கேட்குறாங்க. ஆனால் உங்கள் லவ்வரோ பொங்கல் வைக்கிறதுக்கு ஒரு புது பானையே கேட்குறாங்க.
பின்னிட்டீங்கண்ணா, பிரமாதம்.
குடும்பத்துக்கு புது துணியா இல்லை காதலிக்கு பொங்கல் பானையா? நீங்கள் பயங்கரமாக யோசிக்கிறீங்க. யோசித்து யோசித்து கடைசியில் காதலிக்கு பொங்க பானை வாங்கி தர முடிவு பண்ணுறீங்க.
அட்டகாசங்கண்ணா.
அந்த பொங்கப்பானையை வாங்குறதுக்காக நீங்கள் பயங்கரமாக உழைச்சி கஷ்டப்பட்டு ஒரு புது பொங்கப்பானையை வாங்கி ஹீரோயின் கிட்ட கொடுக்கறதுக்காக வர்றீங்க. ஆனால் திடீர்னு வில்லன் கூட்டம் வந்து அந்த பானையை பச்சக்குன்னு கடத்திட்டு போயிடுறாங்க.
வழக்கமாக ஹீரோயின் தானுங்கண்ணா கடத்துவாங்க.
இது லோ பட்ஜெட் படம். ஹீரோயினை கடத்தினா நிறைய பணம் செலவாகும். அதான் பானையை கடத்துகிற மாதிரி மாற்றிட்டேன்.
இதுக்கு மேலேங்கண்ணா?
இதுக்கு மேலே கதை என்னன்னு ஸ்பாட்டில் தான் உட்காந்து யோசிக்கணும்.
கதை ஓகேங்கண்ணா. அட்வான்ஸ் கொடுத்தீங்கன்னா நான் கிளம்பிடுவேன்.
இந்தா புடி அட்வான்ஸ்.
என்னங்கண்ணா இவ்வளோ கம்மியாக இருக்குது?
லோ பட்ஜெட் படத்துக்கு அவ்வளோதான் கொடுக்க முடியும். கிளம்பு. அப்பாடா, ஒரு வழியாக நம்ம லோ பட்ஜெட் படத்துக்கு ஹீரோயின் கிடச்சாச்சு, ஹீரோ கிடச்சாச்சு, எல்லாம் முடிஞ்சு இன்னைக்கு ஷூட்டிங்கும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. யோ அசிஸ்டன்ட் சார். என்னய்யா ஹீரோ ஹீரோயின் இன்னுமா வராமல் இருக்காங்க? டைம் போயிட்டே இருக்கு. சார் சார், ஏன்டா பதறிட்டு வர்ற? நம்ம படத்துக்கு புக் பண்ண ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே பெரிய படத்தில் வாய்ப்பு கிடச்சி போயிட்டாங்க சார். ஆஹா, ஒரு பொங்கல் படம் எடுக்கலாமேன்னு ஒரு பட்ஜெட்டில் ஒரு படத்தை ஆரம்பித்தா நம்மளை இப்படி கவுத்துட்டாங்களே. ம், ஆமாம், கையில் என்னையா கவரு?
ஹீரோ சார் அனுப்பிச்சிருக்காரு உங்களுக்கு.
கொடியா வாங்கின அட்வான்ஸை திருப்பி அனுப்பிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். பிரித்து பார்ப்போம். ஆ, பொங்கலை பார்சல் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. என்னது, ஒரு முந்திரி திராட்சை ஏலக்காய் எதையுமே காணோம். ஆஹா, இதுவும் லோ பட்ஜெட்டில் செஞ்ச பொங்கல் போல இருக்கே. பதிலுக்கு பதில் பள்ளி வாங்கிட்டாங்களே. ம், எஸ்கேப்.